Hi hello, welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 11 செய்நன்றியறிதல்ல இருந்து குறள் எண் 108 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? நன்றி மறப்பது அப்படின்னா ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நன்றன்று, நல்லது இல்லை, அதாவது அறம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நன்றல்லது நன்மை இல்லாதது. நன்மை இல்லாததுன்னு எதை சொல்றாங்க அப்படின்னா தீமையை. ஒருவர் நமக்கு செய்த தீமையை அன்றே மறப்பது நன்று, அப்பொழுதே மறந்து விடுவது வந்து அறமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருவர் நமக்கு செய்த நன்மையை வந்து மறப்பது அறம் இல்லை, அது போல அவர் செய்த தீமையை செய்த அப்பொழுதே மறந்து விடுவது வந்து அறமாகும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நாளைக்கு நம்ம இன்னொரு குறளை சந்திக்கலாம். Thank you.